சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உண்மையை உடைத்து உன்னையே கூறப்போகிறேன். இதனால் வரை சொல்ல வேண்டாம் என்று மௌனம் காத்து வந்த உண்மையை உடைக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். இதற்கு மேல் பொறுமையாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற காரணத்திற்காக இப்போது உன்னிடம் உடைக்க வந்திருக்கிறேன். உன் அப்பா ஒருவளை பற்றி தான் உன்னிடம் பேச வேண்டும் என்று வந்துள்ளேன். என்ன தெரியுமா? அவள் வாழ்ந்து முடிக்கும் நேரம் இது. நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அவள் வாழ்க்கை முடியும் கட்டத்தில் நின்று கொண்டு உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்து உன் வாழ்க்கை எப்பொழுது முடிய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அவள் யார் என்பது உனக்கு தெரியப்படுத்துகிறேன். என் அன்பு குழந்தையே, நான் தெரியப்படுத்தும் இவளை அடையாளம் கண்டுகொள். ஆனால் இவள் ஒருத்தி என்று நினைத்து விடாதே. நீ நடந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை பயணத்தை இவளை போல ஆயிரம் ஆயிரம் பேரை நீ சந்திக்க வேண்டியதுதான் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் நீ பயந்து நடுங்கி ஓடி ஒளிந்து கொண்டிருந்தால் வாழ்க்கை முழுவதும் முடிந்து ஒளிந்து கொண்டிருப்பது தவிர வேறு எதுவும் இங்கு நடக்காது குழந்தையே. எப்பொழுதும் எது நடந்தாலும் எதிர்த்து நின்று போராட எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பயப்படுகிறாய் என்று சிறிதளவு தெரிந்தாலே அந்த பயத்தின் உச்சக்கட்டத்திற்கு உன்னை அழைத்துச் சென்று உன் வாழ்க்கையை கருவறுத்து விடுவார்கள். அந்த பிள்ளையையே இப்பொழுது அவள் கைகளில் இருந்து உனக்கு கொடுக்கப்படும் பிரசாதம் தெய்வ பிரசாதம் என்று நினைத்து விடாதே. அவளை ஏன் தீய எண்ணத்தையும் தீய குணத்தையும் அதை கலந்து கொடுத்து கொண்டிருக்கிறாள். சிறிதளவு சிறிதளவாக உன் வாழ்க்கையை கெடுக்க திட்டம் போட்டு கொண்டிருக்கிறாள். நீயும் அதை நம்பி வாங்கி தெய்வத்தை பெயரை சொல்லி அதை அறிந்து கொண்டிருக்கின்றாய். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்கிறது தெரியுமா? தெய்வத்தை முழுமையாக நம்பும் நீ அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லித்தான் அவர் கைகளிலிருந்து அந்த பிரசாதம் வாங்கி அருந்தி கொண்டிருக்கின்றாய். அதனால் தெய்வ சக்தி, நல்ல சக்தி உன்னை ஆட்கொண்டு அது எந்த விதமான மாற்றத்துக்கும் உன்னை எடுத்துச் சொல்லா செல்லாமல் உன்னை காப்பாற்றி வருகிறது. எல்லா நேரமும் இப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. ஏதாவது ஒரு சில மணி நேரம் உன் நேரம் காலம் சரியில்லாமல் இருக்கும். இப்பொழுது தீய சக்திகளின் ஆட்டம் அதிகரித்து விடும். அன்று இது போல நடக்காது. என் குழந்தையே, நான் சொல்வதை தெரிந்து கொள். ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் இருக்காது என்பதை புரிந்து கொள். இன்று நீ தப்பிக்கப்பட்டு விட்டாய், நாளையும் அது நடக்கும் என்று நீ நம்பி எப்பொழுதும் அலட்சியமாக நீ இருந்து விடாதே. என்றும் உன் நம்பிக்கை தெய்வத்தின் மீது உன் மீதும் இருக்கட்டும். மற்றவர்கள் மீது அந்த நம்பிக்கை வைத்து விடாதே. அதுபோல யார் என்ன கொடுத்தாலும் உடனுக்குடன் வாங்கி அது அருந்தி விடாதே. ஒன்றுக்கு இரண்டு முறை தெய்வத்தை நினைத்து தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து விட்டு அந்த பிரசாதத்தை அருந்து.
என் குழந்தையே, எந்த பாவங்களும் உன்னை நெருங்காமல் காப்பேன். ஆனாலும் உன் உன்னை அழிக்க காத்திருக்கும் இவர்களின் மத்தியில் நீ வாழ்வது கடினம் என்று நினைத்து விடாதே. எப்பொழுதும் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். அதற்காக பயத்தோடு இருக்காதே. உன் மனதில் பயமில்லாமல் தைரியத்தை கொடுத்து இவளை போல் வரும் ஆயிரம் ஆயிரம் பேரையும் நீ சமாளிக்கும் தைரியத்தை நான் கொடுக்கின்றேன். உன்னிடம் அதை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வா. உன் வாழ்க்கையை கருவறுக்கும் நினைக்கும் அவளை அறுத்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.